Tubetamil வணக்கம். 200 பாலஸ்தீன சிறை கைதிகள் விடுதலை, பாலஸ்தீனம் காசா முழுவதும் கொண்டாட்டம். அதுபோல 4 இஸ்ரேலிய பணைய கைதிகள் 19, 20 வயதிற்கு இடைப்பட்ட 4 பெண்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலில் ஒரே மகிழ்ச்சி கொண்டாட்டம், மேலும் மற்றவர்கள் விடுதலை ஆவார்கள் என்கின்ற புதிய நம்பிக்கை. 200 பாலஸ்தீன சிறை கைதிகள் இஸ்ரேலில் ஆயுள் கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் 120 பேர். படுகொலைகள், மிக மோசமான தாக்குதல்களில் ஈடுபட்டவர்கள் என்று இஸ்ரேல் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றது. இவர்கள் காசாவில் வாழ முடியுமா? சுடுகாடாக சாம்பல் மேடாக கிடக்கின்ற ஓர் இடத்தில் இவர்கள் சென்று வாழ்வது கடினம். சென்றவர்கள் சிறையில் இருந்த கோபம், சிறையில் இருந்த சித்திரவதைகள், பாலியல் பலாத்காரம் உள்ளிட்ட மனித தன்மைக்கு முரணான இஸ்ரேலினுடைய செயல்களினுடைய கடும் சீற்றம் கொண்ட மக்கள் குழுவினர் ஆவார்கள். இவர்கள் இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தலாம் என்பதனால் இவர்களை எகிப்து பொறுப்பேற்க வேண்டும். அடுத்த கட்டமாக இல்லை துருக்கி தயாராக இருக்கின்றது, அல்ஜீரியா தயாராக இருக்கின்றது, டுனீசியா தயாராக இருக்கின்றது. பாலஸ்தீனம் காசாவில் ஓர் அமைதி ஏற்பட்டதன் பின்னதாக இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பும் வரை இந்த நாடுகளில் இருக்க வேண்டும் என்பது இதுவரையான கருதுகோளாக இருக்கின்றது. இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 4 பெண்களும் 19, 20 வயதுக்கு இடைப்பட்டவர்கள். இவர்கள் நால்வரும் இஸ்ரேலினுடைய இராணுவ பிரிவை சேர்ந்தவர்கள். இஸ்ரேல் காசாவிற்கு இடையே வடபுல காசாவின் எல்லை பக்கமாக இருக்கின்ற இராணுவ முகாமில் இருந்து 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி கதற கதற வாகனம் ஒன்றில் தலைகள் மூடப்பட்ட நிலையில் கடத்தி செல்லப்பட்ட பெண்களாகும். இவர்களில் ஒருவர் உளவியல் நோய் அடைந்திருப்பதாக முன்னர் கூறப்பட்டது. இவர்கள் நால்வரும் இப்பொழுது மகிழ்ச்சியுடன் வெளியாகி இருக்கின்றார்கள். இஸ்ரேலில் இருக்கின்ற ஊடகங்களில் இவர்கள் கடத்தி செல்லப்பட்ட பொழுது வெளியான காணொளியையும் இப்பொழுது சிரித்தபடி வருகின்ற காணொளியையும் போட்டு பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த 4 பெண்களும் கைகளை காட்டியபடி நிற்பதும் சிறை பறவைகள் விடுதலை பெற்று பறந்து செல்வதும் இஸ்ரேலினுடைய வரலாற்றில் ஒரு முக்கிய சம்பவமாகும். 474 தினங்கள் இவர்கள் ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கின்றார்கள். இந்த 474 நாட்களும் இவர்களுக்கு வழங்கி இருக்கின்ற மிகப்பெரிய பரிசு இந்த அனுபவம் இவர்களுடைய வாழ்க்கை முழுவதிலும் மறக்க முடியாத அனுபவமாகும். இதை இவர்கள் புத்தக வடிவில் அல்லது காணொளி வடிவில் தருவார்களாக இருந்தால் உலக அரங்கில் அதிகமான பேர் வாசிக்கின்ற ஒரு சிறந்த புத்தகத்தை எழுதிய மாபெரும் பரிசும் மில்லியன் மில்லியன் கணக்கில் விற்பனையாக கூடிய புத்தகத்தை எழுதக்கூடிய வாழ்க்கை வரலாற்று வாய்ப்பும் இந்த பெண்களுக்கு கிடைத்திருக்கின்றது. மாறாக 200 பாலஸ்தீன கைதிகளில் இவர்கள் இஸ்ரேலிய சிறை கொட்டடியில் அனுபவித்த சித்திரவதைகள், அன்றாடம் வரன் முறையாக நடத்தப்பட்ட உலகின் படு மோசமான சித்திரவதைகளை அனுபவித்தவர்கள் இவர்கள். ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பெண்களை விட இவர்கள் அனுபவித்த சிறை அனுபவங்கள் மிக மிக மோசமானது, படு மோசமானவை. இவர்களில் பலர் என்ன குற்றம் செய்தார்கள் என்றே தெரியாது விசாரணைக்காக கைது செய்யப்பட்டவர்கள். இதில் 80 பேர் என்ன குற்றம் செய்தார்கள் என்பதே தெரியாது விசாரணைக்காக கைது செய்யப்பட்டு எந்தவித விசாரணையும் இல்லாமல் வீணாக சித்திரவதை செய்யப்பட்டு இப்பொழுது வாழ்க்கையை அழித்துக் கொண்டு வெளியே வந்திருக்கின்றார்கள். இல்லையேல் இவர்கள் ஆயுள் காலம் சிறை தண்டனை இருந்திருக்க வேண்டும். இந்த போர் இவர்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கின்றது. ஆனால் தன்னுடைய தாய் நாட்டை இவர்கள் அனைவரும் சாம்பல் மேடாகவே இப்பொழுது காண்கின்றார்கள். தன்னுடைய தேசத்தை விட்டு சென்ற பொழுது இருந்த காட்சி எல்லாம் அடிதலையாக மாறி இருக்கின்றது. தங்களுடைய உறவினர்கள் யாரையும் காண முடியவில்லை. டெசர்ட் ஆஃப் the village என்று கூறப்படுகின்ற உலகின் புகழ்பெற்ற கவிதை புத்தகம் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக திரும்பி வந்த ஒருவன் தன்னுடைய நகரத்தை சாம்பல் மேடாக கண்டதாகவும் அந்த உடைந்த கட்டிடங்களுக்குள் இருந்து இறந்து போன மனிதர்கள் எழுந்து வந்து தன்னுடன் கதைப்பதாகவும் எழுதப்பட்ட அந்த புத்தகம் போல இந்த சாம்பல் மேடு அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கின்றது. இப்படி சாம்பல் மேடுகளில் எழுதப்படும் சரித்திரத்தை இஸ்ரேல் நடத்திய போரும் ஹமாஸ் நடத்திய போரும் உலக அரங்கிற்கு எடுத்து காட்டியிருக்கின்றது. 4 பெண்களும் சிறப்பு ஹெலிகாப்டரில் அழைத்து செல்லப்பட்டார்கள். இவர்களில் ஒருவர் கரீனா அரிவ், இன்னொருவர் டேனியல் கிலோபோவா, மூன்றாம் அவர் நாமா லெவி, நான்காம் அவர் லரி அல்பெக் ஆகிய 4 பேருமாகும். இராணுவ முகாம் நஹல் ஒஸில் பணியாற்றிய பொழுது பிடிக்கப்பட்டார்கள். வடபுல காசா இஸ்ரேல் எல்லையில் பறிபோன இவர்களுடைய வாழ்க்கையினுடைய சுதந்திரம் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை சற்று முன்னர் நடைபெற்றிருக்கின்ற இந்த சம்பவத்தினால் ஹமாஸ் அமைப்பு மிகப்பெரிய பிரச்சார வெற்றியை பெற்றிருப்பதாக உலக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் அமைப்பு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கின்றது. இந்த 200 பேரும் ஹமாஸ் அமைப்பு இல்லாவிட்டால் வெளியே வந்திருக்க முடியாது என்பது முக்கியமான விடயமாகும். ஆகவே ஹமாஸ் அமைப்பு வெற்றி பெற்றிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பிற்கு மக்கள் பலத்த ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிரச்சார ரீதியாக ஹமாஸ் வெற்றி பெற்று இருப்பதாக ஐரோப்பிய ஊடகங்களே சற்று முன்னர் எழுதியிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பில் மேலும் 10,000 15,000 பேர் புதிதாக இணைந்திருக்கின்றார்கள் என்று அமெரிக்காவில் இருந்து செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பில் எத்தனை பேர் இறந்தார்களோ இறந்ததற்கு இணையான சம அளவுள்ள புதிய உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் இதில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய கணிப்பு என்னவென்றால் இவர்கள் அனைவரும் போர் பயிற்சி குன்றியவர்கள். அதி தீவிரமான கடுமையான போர் பயிற்சி பெற்ற இஸ்ரேலிய இராணுவத்துடன் நேருக்கு நேர் போர் புரிவதற்குரிய தகமை இவர்களுக்கு போதாது என்றும், இறந்து போன ஹமாஸ் உறுப்பினர்கள் மிக பெரும் போர்க்களங்களை எல்லாம் கண்டவர்கள் என்றும், இவர்களுக்கு அத்தகைய அனுபவம் இல்லை என்றும் சமாதானம் கூறியிருக்கின்றது. ஆனால் இறந்து போன ஹமாஸ் உறுப்பினர்களும் இதுபோலத்தான் வந்தார்கள், பயிற்சி பெற்றார்கள், போர்க்களத்தில் நின்றார்கள் என்பதை ஐரோப்பிய ஊடகங்கள் மறந்திருக்கின்றன. இருந்த பொழுதிலும் இந்த நாள் காசாவில் ஹமாஸினுடைய ஆதிக்கத்தை முற்றாக இஸ்ரேலினால் ஒழிக்க முடியாமல் போய்விட்டது என்ற செய்தியை உலக அரங்கில் பறைசாற்றி இருக்கின்றது. இதற்கு பதிலடியாக என்ன நடைபெறுகின்றது? அதோ சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த செய்தி, அந்த தகவல்களை தாங்கி வருகின்றது. தயாராக இருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.